Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு தான் வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நெற்பவளம்னா என்ன, அது ரொம்ப விலை உயர்ந்ததா, அந்த செடி வந்து எதுக்கு, அதனுடைய பயன்கள் என்ன, அதை எப்படி வந்து விதைத்து வளர்க்கணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த இருக்குல்ல, இதுதான் நெற்பவளம் செடி. காய்கள்லாம் இருக்காங்களா? சீடு இன்னும் இதில் உருவாகலை. ஆனால் காய்கள் வந்திருக்காங்க, இன்னும் காஞ்சி ஆகணும். இப்போ நம்ம ஏற்கனவே நமக்கு தேவி சிஸ்டர் கொடுத்து நம்ம வளர்த்து இதிலேருந்து விதைகள் எடுத்து கிட்டத்தட்ட இந்த ஒரே ஒரு செடியிலேருந்து மூவாயிரம் பேருக்கு மேலே நம்ம விதைகள் பகிர்ந்திருக்கோம். இந்த ஒரு செடியில் சொன்னால் நம்ப முடியாதுல்ல. இந்த இருக்குல்ல, இன்னும் நிறைய விதைகள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த மாதிரி காஞ்சி இருக்கணுங்க. வெள்ளையாகவும் இருக்கும், சில நேரங்களில் கருப்பாக ப்ரௌனாக, வெள்ளையும் ப்ரௌனும் கலந்த மாதிரி. இப்போ எல்லாத்தையும் ஈவினிங் வந்து எடுக்கணும். இந்த இருக்குல்ல, இதுதான் இதனுடைய விதைகள். காஞ்சி போய் இருக்குதா. இதை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி அந்த தொட்டிக்கு பக்கத்தில் இந்த தொட்டி வச்சுருந்தேங்க. கிட்டத்தட்ட அது வந்து முளைப்பு வந்து வர்றதுக்கு எனக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சு. சரிங்களா? ஒரு வாரத்துக்கு அப்புறம் நல்லா முளைச்சி ஒரே மாதத்தில் அதில் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இந்த பார்த்தீங்களா, கதிர்கள் மாதிரி நிறைய வருங்க. இந்த மாதிரி இந்த இருக்கா, இந்த மாதிரி கதிர்களாக வரும். அதுக்கப்புறம் முழுக்க இந்த மாதிரி விதைகள் உருவாயிரும். இப்போ இது பச்சையாக இருக்கா, அதுக்கப்புறம் எல்லோவாக இந்த மாதிரி தான், எல்லோவாக மாறுதா. அதுக்கப்புறம் இது போல் கருப்பாகவும் வெள்ளையாகவும் ப்ரௌனாகவும் மாறிக்குங்க. இதுதான். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த ஒரு நுனி மாதிரி ஒன்று இருக்கா, இந்த இடத்துல இதுதான் ஓட்டை. இதை உருவிட்டோம், இந்த இடத்த உருவிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஓ ஹோல் வந்துடும் பாசி மாதிரி ரெண்டு பக்கமும். அப்படி உருவிட்டீங்கன்னா முளைப்பு வராது. அதை நம்ம கழுத்துலேயோ இல்லை இயரிங்ஸாவோ இல்லைன்னா பிரேஸ்லெட்டாவோ வளையலாவோ செஞ்சு போட்டுக்கலாம். அப்படி போடுறதுனால இதில் வந்து நமக்கு வந்து சூடு தணிக்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குது. அந்த காலத்தில் இதை பயன்படுத்தியிருக்காங்க. கடவுளுடைய படைப்பு இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாசி, பவள பாசி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? இது வந்து ரொம்ப வந்து கடினத்தன்மையான ஒரு இது. இதை வந்து உடைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதை முளைக்க வைக்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, குறைந்தபட்சம் ஒரு மூன்று நாட்கள் ஊற வைக்கணும். அதிகபட்சமாக நல்ல ஹார்டாக இருக்குது, ஃபீல் ஆகுது, வெயில் காலமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இருபத்தோரு நாட்கள் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து மூன்று நாட்கள் தான் ஊற வச்சேன். சரிங்களா? ஆனால் முளைப்பு எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்திலிருந்து அதிகபட்சம் ஒரு மாதம் வரை இதனுடைய முளைப்பு தன்மை இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து ஏழு நாளில் முளைச்சிரும் நான் சொல்கிறேன். ஏழு நாளில் வெயிட் பண்ணிவிட்டு முளைக்கலன்னா மண்ணை தோண்டி வேறு விதை போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு மாத காலம் நீங்கள் வெயிட் பண்ணலாம். ஒரு மாதத்தில் ஒரு நாள் அது முளைக்கும். சில பேருக்கு மண்ணினுடைய வாகு, சீதோஷண நிலை, அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி அதனுடைய முளைப்பு திறனுடைய டேட்டு மாறும். ஆனால் ஏழு நாளிலிருந்து ஒரு மாத காலத்திற்குள்ளாக கண்டிப்பாக முளைச்சிரும். முளைச்சதுக்கப்புறம் இதனுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா வேக வேக வேகமாக இருக்கும். முளைக்க தான் டைம் எடுக்கும். சரிங்களா?
எப்படி முளைக்க போடலாம் அப்படின்னா, இந்த விதைகளை இதை வந்து எடுத்துடக்கூடாதுங்க. இதை எடுத்துட்டிங்கன்னா முளைக்காது, ஓட்டை இருந்தால் முளைக்காது. ஸோ கழுத்தில் போடுறதுனா தான் இதை வந்து எடுத்து எடுத்து ஓட்டையாக்கிட்டு போடணும். இதை இப்படியே நம்ம ஊற போட்டுறணும் மூணு நாள். எதில் ஊற போடலாம்னா கண்டிப்பாக பச்சை தண்ணியை தவிர்த்து ஒரு மழை நீர், நான்லாம் மழை தண்ணியில் தான் ஊற போட்டேன். மழை தண்ணியில் ஊற போடலாம், பஞ்சகாவியா, மீன் அமிலம், இல்லை மோர், புளிச்ச மோர், இந்த மாதிரி ஏதாவது ஒன்றில் ஊற போடுங்க. ஆனால் மூணு நாள் போடுறீங்களா, நாலு நாள் போடுறீங்களா, ஒரு மாதம் இருபத்தோரு நாள் போடுறீங்களான்னு தெரியாது. எத்தனை நாளாக இருந்தாலும் தினமும் தண்ணியை மாற்றிடணும். இல்லைன்னா ஃபங்கஸ் வந்து அதனுடைய முளைப்பு தன்மை குறைஞ்சிரும். சரிங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் அதை நட்டு வச்சுட்டு எந்த தொட்டியில் போட்டு வச்சுருக்கோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நீண்ட நாட்களுக்கு அப்புறம் அது முளைக்கு பார்த்தீங்களா, அதனால் நம்ம தொட்டியை மறந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முளைக்கவே இல்லைன்னு தூக்கி போட்டுறக்கூடாது. சரி, எதுக்காக பயன்படுத்தலாம்னா, இது வந்து சோளத்தை வறுத்து சாப்பிட்ற மாதிரி, பாப்கார்னை வறுத்து சாப்பிட்ற மாதிரி இதை வறுத்து சாப்பிடுவாங்களாம் அந்த காலத்தில். இது ஒரு ஸ்நாக்காக இருந்திருக்கு. அதிகமான மெடிசினல் வேல்யூ உள்ள ஒரு இயற்கை பாசி. உடல் சூட்டை தணிக்குமாங்க. கழுத்தில் போட்டாலும் தணிக்கும், கழுத்தில், காதில், கையில் எங்கே போட்டாலும் அதன் உடல் சூட்டை தணிக்குமா. உடல் சூட்டினால் வரக்கூடிய அதிகமான நோய்களை இது வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கக்கூடியது. அதன் மூலமாகவும் நிறைய நோய்களை குணப்படுத்துமா. இந்த செடி நான் திருப்பி போட்டு வளர்த்தனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் ஒரே ஒரு விதை தான், ரெண்டு விதை கொடுத்தாங்க அந்த ஃப்ரெண்டு. அதில் வந்து ஒன்று தான் எனக்கு முளைச்சிச்சு, ஒன்று வந்து முளைக்கலை. முளைச்சதுக்கப்புறம் எவ்வளோ செடி இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே அதனுடைய பக்க கண்கள். இந்த இது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இது அப்படியே தன்னால் பட்டு போயிடும். அதுக்கப்புறம் புதுசாக வந்துட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும் பார்த்தீங்களா, புதுமையாக வந்துக்கிட்டே இருக்கா. ஸோ அதனால் எனக்கு இதை பிடுங்கி போடுறதுக்கு மனசு வரல. எவ்வளோ தான் காய்க்குதோ காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு இது காஞ்சி போயிடும், நல்லா நம்ம விதையெல்லாம் எடுத்தப்பறம் அது காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் பக்கத்துலேருந்து பக்க கண்கள் வந்துகிட்டே இருக்கும். இது பாருங்கள், ஒரே ஒரு செடி தான், அதுலேருந்து எவ்வளோ பக்க கண்கள் வந்து தன்னால் பக்கத்தில் இருந்து முளைச்சிட்டாங்க. நான் ஆக்சுவலாக இதில் போட்டது வெண்டைக்காய் போட்டிருந்தேன். வெண்டைக்காய்க்கு முன்னாடி இது முளைச்சதுனால வெண்டைக்காவுடைய முளைச்சி இல்லாமல் போய் இதுதான் இருந்தது. சரி, நம்ம போடாமலே இன்னொன்று வருதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த மாதிரி உருண்டையாக மட்டும்தான் நெற்பவளம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதில் நிறைய வகைகள் இருக்கான். இதுலேயே வந்து கலர் கலர் இந்த மாதிரி வட்டமாக உருண்டையாக இருக்கக்கூடியதுலே ஒரு நாலு வண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட ஒரே இதில் தான் இந்த மாதிரி பிளாக் இருக்குது, ப்ரௌன் இருக்குது, ஒயிட் இருக்குது. இந்த மூணுமே ஒரே இதில் தான் வரும். எந்த கலரில் உள்ளதை நம்ம போட்டாலும் நமக்கு வந்து முளைப்பு திறன் நல்லா தான் இருக்குது. எந்த மாதிரி இருந்தாலும் காஞ்சி தான் நம்ம எடுப்போம். காஞ்சதுக்கப்புறம் தான் அதுலேருந்து நம்ம எடுக்கணும். அப்புறம் இந்த ஒரு செடி வச்சுருக்கேன்னா இதுவும் வந்து ஒருத்தங்க எனக்கு நாற்று அனுப்பியிருந்தாங்க, ஒரு தம்பி. இது ஒரு வகையான நெற்பவளம். நம்ம வீட்டில் ரெண்டு வகையான நெற்பவளங்கள் இருக்குது. இது உருண்டையாக இருக்குல்ல, அது வந்து ஓவல் ஷேப்பில் இருக்குமாங்க, நல்ல நீளமாக. இன்னும் காய்ப்பெல்லாம் வரல இல்லையா, அதனால் அது வந்ததுக்கப்புறம் அதனுடைய அப்டேட்டும் கொடுக்குறேன். இப்போ உங்களுக்கு வந்து இந்த நெற்பவளம் பற்றி தெரிஞ்சு, இது விலை உயர்ந்ததா அப்படின்னு கேட்டால், சாதாரணமாக அழகுக்காக எத்தனையோ பாசிகளை வாங்கியெல்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். இது வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது, இயற்கையாக விளையுதுங்கிறப்ப இது வந்து ரொம்ப விலை உயர்ந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? இதனுடைய விலையில வந்து சீடு கேட்டிங்க அப்படின்னாக்கா ரெண்டு சீடோ மூணு சீடோ வச்சு அமேசானில் முந்நூற்றி எண்பது ரூபாய் அப்படின்னு சொல்லி விற்கிதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதனாலேயே நம்ம வந்து இது வரைக்கும் இந்த நெற்பவளத்தை மூவாயிரம் பேருக்கு அந்த ஒரே ஒரு செடியிலேருந்து மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு ஆளுக்கு ரெண்டு தான் கொடுத்தேன். ஏன்னா ஒரு கண்டிப்பாக ரெண்டும் முளைச்சிடும், சரிங்களா? இப்போ வந்து அதில் கொஞ்சம் சீடு குறைஞ்சிருக்கனால இப்போ நம்ம இப்போதைக்கு நம்ம அனுப்பலை, அதில் கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் இதில் சீடு வந்தப்புறம் இதையும் அனுப்பிட்டு அந்த ஒரு இன்னொரு வெரைட்டி வச்சுருக்கேன்ல, அதுவும் வந்தப்புறம் நான் அனுப்புகிறேன். நிறைய பேருக்கு வந்து நம்மக்கிட்ட என்னென்ன சீடு இருக்குது அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. நம்மளுடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இலவச விதைகள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் எனக்கு என்னென்ன அனுப்புகிறாங்க, நான் என்னென்ன கொடுக்குறேங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களாக இது வேணும் அது வேணும்னு சொன்னீங்கன்னா என்னால் அப்படி கொடுக்க முடியாது. ரெண்டாவது நம்ம Jaya's Garden ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது, புலனக்குழு. அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா அதுலேயும் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து நீங்கள் பயன்பெறலாம். எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய எல்லா உறவுகளுமே இலவசமாக ஷேர் ஷேர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த குழுவில் இருக்கிறவங்களுக்குமே நிறைய பேர் வந்து சேனலை வந்து ரெகுலராக பார்க்காதனால இதில் உள்ள விஷயங்கள் நிறைய தெரியாமல் இருக்குது. ஸோ நீங்கள் Jaya's Garden சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், Jaya's Garden ஃபேமிலி புலனக்குழுவையும் ஃபாலோ பண்ணி ரெண்டுலேயும் நீங்கள் பயன்பெறணும்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் வேண்டிக்கிறேன். அது மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து யார் என்ன கேட்டாலும் உடனடியாக அதற்கான வீடியோக்கள் போட்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைக்கக்கூடிய சேனல் நம்ம சேனல். ஏன்னா உங்களுடைய நலன், உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய இது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கமாகவே வச்சு நம்ம அந்த சேனல் நடத்திட்டு இருக்கோம். மகிழ்வி மகிழ் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கமும் கூட. ஸோ அதை தொடர்ந்து எப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்காக நான் வந்து பணிபுரிவேன் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லார்கிட்டையும் வாக்கு கொடுக்குறேன். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. ஓகே, பாய், ஹாப்பி கார்டனிங்.